அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு சாம்பல் புதன் கிழமை, Ash Wednesday பற்றிய ஒரு செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது, இந்த ஆண்டிலேயும் நாம் சாம்பல் புதன்கிழமையை காணக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நான் இந்த நாளின் செய்தியை மூன்று தலைப்புகளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதல் தலைப்பு, நல்லதை காட்டும் சாம்பல். இரண்டாவது தலைப்பு, நல்லதை சொல்லும் நாட்கள். மூன்றாவது தலைப்பு, நல்லதை செய்யும் நாம். முதல் தலைப்பாக நல்லதை காட்டும் சாம்பல், ash that shows good things. ஒரு சமயத்தில் ஒரு சகோதரன் என்னிடத்தில் வேத புத்தகத்தை படிக்கும்போது சாம்பல் புதன்கிழமை என்ற அந்த வார்த்தை இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது நாம் சாம்பல் புதன்கிழமையை அனுசரிக்கிறோமே என்று கேட்டார். உண்மையாகவே சாம்பல் புதன்கிழமை என்று நம்முடைய வேத புத்தகத்திலே இல்லை. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் இந்த ஒழுங்கை செய்தார்கள். கிறிஸ்துவுக்கு பின் முன்னூற்று இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிசேயா மன்றத்தில் நம்முடைய மூதாதையர்கள் சாம்பல் புதன்கிழமையை அனுசரிப்பதை பற்றி பேசி ஒரு தீர்மானம் எடுத்தார்கள். அந்த நாளிலிருந்து மெயின் லைன் சர்ச்சஸ் என்று நாம் அழைக்கிறோமே, அந்த திருச்சபைகளிலே சாம்பல் புதன் ஒவ்வொரு ஆண்டும் அனுசரிக்கப்படுகிறது. நான் சொன்னேன், சாம்பல் புதன் கிழமை இந்த வார்த்தை வேத புத்தகத்திலே இல்லை, உண்மைதான். ஆனால் சாம்பலை பற்றி ஏராளமான வசனங்கள் உண்டு. அது எல்லாவற்றையும் நான் இன்றைக்கு சொல்லாமல், நல்லதை காட்டும் சாம்பல் என்று நான் தலைப்பாக சொன்னதை இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த சாம்பல் நம்முடைய வேத புத்தகத்தில் மனஸ்தாபத்துக்கு அடையாளமாக அது இருக்கிறது. ஒருவர் மனம் திரும்பும்போது அந்த மனம் திரும்புதலை அந்த சாம்பல் வெளிப்படுத்துகின்றது.
உதாரணமாக நான் ஒரு சில வசனங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். யோபுடைய புத்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் பார்த்தோம் என்றால், யோபு சாம்பலை தன் உடல் மீது போட்டு மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். எனவே ஒருவர் தன்னுடைய மனஸ்தாபத்தை, தன்னுடைய பாவத்துக்காக மனம் வருந்துவதை வெளிப்படுத்துவதற்குரிய ஒரு அடையாளமாக இந்த சாம்பல் இருக்கிறது. அதே போன்று யோனாவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், நினிவே மக்கள் சாம்பலிலே உட்கார்ந்து தங்களுடைய பாவத்தை அறிக்கையிட்டார்கள், மனஸ்தாபப்பட்டார்கள் என்று சொல்லி அங்கே படிக்கிறோம். இங்கேயும் சாம்பல் மனஸ்தாபத்திற்கு, மனம் வருந்துவதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. அதே போன்று நாம் ரெண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை பார்ப்போம் என்றால், தாமார் என்ற பெண் தன்னுடைய சொந்த சகோதரனால் கற்பழிக்கப்பட்ட போது தன்னுடைய தலைமீது சாம்பலை போட்டு தன் ஆடையை கிழித்து அழுதார் என்று சொல்லி படிக்கிறோம். இங்கே பாவம் செய்த தாமார் தன்னுடைய பாவத்தை நினைத்து வருத்தப்படும் போது, மனஸ்தாபப்படும் போது தன்னுடைய தலைமீது சாம்பலை போட்டார். எனவே சாம்பல் மனஸ்தாபத்திற்கு அடையாளமாக அது காட்டப்படுகிறது. அதே போன்று தானியேல் புத்தகத்திலே ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, தானியேல் என்ற தீர்க்கர் தன் மீது சாம்பலை போட்டு தன்னுடைய மக்களுடைய பாவத்திற்காக மனஸ்தாபத்தோடு ஆண்டவரிடத்திலே வேண்டிக் கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எரேமியா தீர்க்கதரிசியும் கூட ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை படிக்கும் போதும், அதே போன்று எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை நாம் பார்க்கும் போதும், சாம்பலிலே புரண்டு மனஸ்தாபப்பட வேண்டும், பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த ரெண்டு பெரிய தீர்க்கதரிசிகளும் சொல்வதை அங்கே படிக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலேயும், லூக்கா பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலேயும், கொரோசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, உன்னிலே செய்யப்பட்ட நல்ல காரியங்கள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் சாம்பலிலே அமர்ந்து மனஸ்தாபப்பட்டு தங்களுடைய பாவத்தை அறிக்கையிட்டிருப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கூட சாம்பலை அந்த மனஸ்தாபத்தோடு தொடர்புபடுத்தி மனஸ்தாபத்துக்குரிய ஒரு அடையாளமாக அங்கே சொல்கிறார். எனவே தான் நான் சொன்னேன், நல்லதை காட்டும் சாம்பல், Ash shows the good things. மனஸ்தாபத்தை ஒருவர் மீது சாம்பல் போட்டு அவர் மன வருத்தத்தோடு ஆண்டவரை நோக்கி அவர் மன்றாடுகிறார். ஒருவர் சாம்பலிலே அமர்ந்து தன்னுடைய பாவத்தை நினைத்து பார்த்து மனஸ்தாபத்தோடு ஆண்டவரிடத்திலே அறிக்கை செய்கிறார். எனவே சாம்பல் உண்மையாகவே ஒரு நல்ல காரியத்திற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்த தலைப்பாக நான் சொன்னேன், நல்லதை சொல்லும் நாட்கள், days that tell or say good things. ஒரு சமயத்தில் தன்னுடைய தாத்தாவின் இடத்துல ஒரு பேரன் கேட்டாராம், தாத்தா, லெந்து காலம் என்று சொல்லி நாற்பது நாட்கள் மட்டுமே நாம் அனுசரிக்கிறோம், ஏன் அதை முப்பத்தி ஒன்பது நாட்களாகவோ அல்லது நாற்பத்தி ஒரு நாட்களாகவோ நாம் அனுசரிப்பதில்லை? அப்பொழுது தாத்தா சொன்னாராம், இது முன்னோர்களால் நமக்கு ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு காரியம். நான் ஏற்கனவே சொன்ன அந்த நிசேய மன்றத்தில் இந்த நாற்பது நாட்களும் அனுசரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒழுங்கு செய்தார்கள். நாம் சாம்பல் புதன்கிழமையிலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்த அந்த நாளுக்கு முன்னதாக இருக்கக்கூடிய நாட்களிலே ஞாயிற்றுக்கிழமைகளை நாம் விட்டுவிட்டு கணக்கெடுத்தால் நாற்பது நாட்கள் வரும். ஏன் ஞாயிற்றுக்கிழமையை விடுகிறோம் என்று சொன்னால், ஞாயிற்றுக்கிழமையிலே நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தார். எனவே லெந்து காலத்திலே ஞாயிற்றுக்கிழமைகளிலே ஞாயிற்றுக்கிழமைகளை நாம் சேர்ப்பதில்லை.
இந்த நாற்பது நாட்கள் முன்னோர்களால் ஒழுங்கு செய்யப்பட்ட ஒன்று. அதே சமயத்தில் நான் தலைப்பாக சொன்னேன், நல்லதை சொல்லும் நாட்கள், days that say good things. நாம் வேத புத்தகத்தை படிக்கும்போது இந்த நாற்பது என்ற எண்ணை பல இடங்களிலே படிக்கின்றோம். நான் குறிப்பாக ஒரு சில இடங்களிலே காணப்படுகிற அந்த நாற்பதை உங்களோடு நான் பேசுகிறேன். நோவாவின் காலத்தில் நாற்பது நாட்கள் மழை பெய்தது. அந்த மழை பெய்த போது முழு உலகமும் அழிந்து போனது என்று படிக்கிறோம். ஆனால் இந்த நாற்பது நாட்கள் மழைக்கு பின்னதாக ஒரு புதிய உலகம், ஒரு புதிய ஆரம்பம் உண்டானது. எனவே நாற்பது நாட்கள் என்பது பழையவைகள் ஒழிந்து புதியவைகள் உருவாகின்ற ஒன்றை நமக்கு அது காட்டுகின்றது. நாம் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை படிக்கும்போது பவுல் சொல்வார், ஒருவர் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவர் புது படைப்பாக இருக்கிறார், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்வார். எனவே இந்த நாற்பது நாட்களுக்கு பின்னதாக ஒரு புதுமை உண்டாகிறது. அது நோவாவின் காலத்தில் உண்டானது. அதே போன்று இஸ்ரேல் மக்கள் எகிப்திலே நானூற்று முப்பது ஆண்டுகளாக அடிமைகளாக இருந்தார்கள். கடவுளாகிய கர்த்தர் மோசேயினுடைய தலைமையிலே அவர்களை விடுவித்து பாலும் தேனும் ஓடக்கூடிய கானான் நாட்டிற்கு அழைத்து வருகிறார். அப்படி வருகிற இஸ்ரேல் மக்கள் நாற்பது ஆண்டுகள் வனாந்தரத்திலே பயணம் செய்தார்கள். இங்கேயும் நாம் பார்க்கலாம், ஒரு காலகட்டத்திலே எகிப்திலே அவர்கள் அடிமைகள். ஆனால் நாற்பது ஆண்டுகள் பயணத்திற்கு பின்னதாக ஒரு புது இடம், ஒரு புது நாடு, ஒரு புதுமை, பழையவைகள் ஒழிந்து புதியவைகள் தோன்றுகின்றன. எனவே இந்த நாற்பது என்பது புதுமை உருவாகுவதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கூட மத்தேயு நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை பார்க்கும்போது நாற்பது நாட்கள் அவர் உண்ணாமல் எதையும் குடிக்காமல் உபவாசம் இருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இங்கேயும் கூட இந்த நாற்பது நாட்கள் உபவாசத்திற்கு பின்னதாக ஆண்டவர் தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். இந்த உபவாசத்திற்கு முன்னதாக ஆண்டவர் ஊழியத்தை துவங்கினார், செய்தார் என்று இல்லை. எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலேயும் கூட இந்த நாற்பது நாட்கள் உபவாசத்திற்கு பின்னதாக ஊழியம் ஆரம்பிக்கப்படுகிறது, ஒரு புதுமை உண்டாகிறது. எனவே அருமையான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நமக்கு நாற்பது நாட்களை இந்த ஆண்டிலேயும் கொடுத்திருக்கிறார். இந்த நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னதாக நம்முடைய வாழ்க்கையில புதுமை உண்டாக வேண்டும். நம்முடைய பேச்சிலே, பார்வையிலே, செயல்பாடுகளிலே புதுமைகள் வர வேண்டும். அதுதான் இந்த நாற்பது நாட்கள் ஆண்டவர் இந்த ஆண்டிலேயும் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம். நான் மூன்றாவதாக சொன்னேன், நல்லதை செய்யும் நாம். ஒரு சகோதரி என்னிடத்தில் பேசும்போது சொன்னார், ஐயா, லெந்து காலம் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற காலம், இதில் நான் அல்லது நாம் எதை மிக குறிப்பாக சிறப்பாக செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் கேட்டார். உண்மையாகவே அவருடைய சிந்தனை நல்ல சிந்தனை, அவர் கேட்ட அந்த காரியமும் நல்ல ஒரு காரியம். இந்த லெந்து காலங்களிலே நாம் ரெண்டு காரியங்களை செய்ய வேண்டும். இந்த லெந்து காலங்கள் பொதுவாக இலையுதிர் காலம், ஆங்கிலத்தில் ஸ்ப்ரிங் சீசன் என்று சொல்லுவோம். இந்த காலத்திலே தான் பொதுவாக இது வரும். ஏன் அப்படி இந்த காலத்திலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இலையுதிர் காலத்தில் செடிகள் மரங்களில் இருக்கக்கூடிய இலைகளெல்லாம் விழுந்து புதிய தளிர் புதிய இலைகள் உருவாகும். எனவே லெந்து காலத்தில் நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில நான் ஏற்கனவே சொன்ன வண்ணமாக பழையவைகளையெல்லாம் விட்டுவிட்டு புதியவைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டு வாழ இந்த காலங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மரங்களும் செடிகளும் செய்கின்ற அந்த காரியத்தை பழையவைகளை உதிர்த்து புதிய இலைகளை அவைகள் கொடுப்பதை போல நம்முடைய வாழ்க்கையிலேயும் பழமைகள் ஒழிந்து புதுமைகள் வர நாம் இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
பரிசுத்த பவுல் எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு நான்கு வசனங்கள் மூன்று வசனங்களையும் படிப்போம் என்றால், அங்கே பரிசுத்த பவுல் சொல்கிறார், புதிய மனிதனாகவும் புதிய மனுஷியாகவும் நாம் மாற வேண்டும். அப்படி மாறுவதற்கு பழைய மனுஷனுக்குரிய மனுஷிக்குரிய காரியங்களை களைந்து போட்டு புதிய மனிதனுக்கும் புதிய மனுஷிக்கும் இருக்கக்கூடிய காரியங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். எனவே நாம் பழையவைகளை விட வேண்டும், பழைய மனித சுவாபத்தை விட்டுவிட வேண்டும், புதிய மனிதனாக புதிய மனுஷியாக மாற வேண்டும். அப்படி மாறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த லெந்து காலங்களிலே நாம் செய்ய வேண்டிய காரியம் ஜெபம், பிரேயர். நீங்களும் நானும் கர்த்தரோடு அதிக நேரம் இருப்பது நல்லது. நம்முடைய வேத புத்தகத்தில் ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து நாம் படிப்போம் என்றால் ஏனோக்கை பற்றி படிக்கிறோம். ஏனோக்கு தன்னுடைய வாழ்நாளிலே பெரும் பகுதியை கர்த்தரோடு செலவிட்டார். அப்படி கர்த்தரோடு இருந்த அந்த ஏனோக்கு வெட்கப்பட்டு போகவில்லை. கர்த்தரோடு இருந்த ஏனோக்கை கர்த்தரும் கைவிடவில்லை. உலகத்திலேயே மரணத்தை காணாமல் பரலோகத்துக்கு சென்ற முதல் மனிதனாக அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் ஏனோக்குக்கு கொடுத்தார். எனவே கர்த்தரோடு இருக்கக்கூடிய நேரம் ஆசீர்வதிக்கப்பட்ட, கர்த்தரிடத்திலிருந்து நன்மையான காரியங்களை பெற்று அனுபவிக்கக்கூடிய நேரங்களாக அது அமையும். நாம் ஒன்று சாமுவேல் புத்தகத்திலேயும் கூட அன்னாளை பற்றி படிக்கிறோம். அந்த ஆறாம் ஏழாம் வசனத்தை படிக்கும்போது முதல் அதிகாரத்தில் அன்னாள் அழுதார். குடும்பத்தில் பெனின்னாள் செய்த கொடுமையினாலே பேச்சினாலே அழுதார். அப்படிப்பட்டவர் ஆலயத்துக்கு சென்று ஆலயத்தில் அமர்ந்து கண்ணீரோடு ஜெபிக்கிறார். பத்தாம் வசனத்திலிருந்து நாம் படிப்போம் என்றால் கண்ணீரோடு ஜெபிக்கிறார். பன்னிரெண்டாம் வசனத்தில் நீண்ட நேரம் ஜெபிக்கிறார். பதினைந்தாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது தன்னுடைய இதயத்தை தண்ணீரை ஊற்றுவதைப் போல கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்றி உருக்கத்தோடு மனக்லேசத்தோடு ஜெபிக்கிறார். அப்படி கர்த்தரோடு இருந்த அன்னாள் அவரிடத்திலே மற்றவர்கள் கண்ட அந்த குறை அந்த நாளிலிருந்து நீக்கப்பட்டது. மலடி என்ற அந்த சாபம் அன்னாளை விட்டு நீங்கினது.
நான் முதல் அதிகாரம் இருபதாம் வசனத்தை படிக்கும்போது கர்த்தர் அன்னாளை ஆசீர்வதித்து ஒரு அருமையான ஆண்மகனை கொடுத்தார். எனவே ஒரு காலகட்டத்தில் குழந்தை இல்லாமல் இருந்த அன்னாளை பலவிதமான வித்தியாசமான வார்த்தைகளால் பேசின பெனின்னாளுடைய வாயை கூட கர்த்தர் மூடி போட்டார், அடைத்து போட்டார். எனவே கர்த்தரோடு இருக்கக்கூடிய நேரங்கள் கர்த்தரிடத்திலே நன்மை பெறுகிற நேரங்களாக, இன்னும் நான் சொல்ல வேண்டும் என்றால் கர்த்தரிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான ஆசீர்வாதமான நேரமாக அது அமையும். எனவே இந்த லெந்து காலத்தில் நான் சொன்ன விதமாக ரெண்டு காரியங்கள், ஒன்றை விட வேண்டும், பழைய காரியங்களை, பழைய சுவாபத்தை, பழைய நினைவுகளை நாம் விட்டுவிட வேண்டாம், புதியவைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஜெபம், கர்த்தரோடு இருக்கக்கூடிய நேரத்தை நாம் அதிகப்படுத்த வேண்டாம். அதோடு கூட உபவாசம், அதுவும் முக்கியம். கர்த்தரோடு இருக்கக்கூடிய நேரம் அது உபவாசத்தோடு ஏறெடுக்கப்படும் என்றால் அது இன்னும் ஆற்றல் மிகுந்த ஒன்றாக இருக்கும். எனவே இந்த லெந்து காலத்தில் நம்மால் முடிந்த மட்டும் உபவாசத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து கர்த்தரோடு நாம் ஜெபிப்பது அது ஆசீர்வாதமாக இருக்கும். எனவே அருமையான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நமக்கு இந்த ஆண்டிலேயும் சாம்பல் புதன்கிழமையை கொடுத்திருக்கிறார், லெந்து காலத்தை கொடுத்திருக்கிறார். இந்த லெந்து காலத்தை நாம் நமக்கு, நம்முடைய வாழ்வுக்கு, நம்முடைய பக்தி வாழ்வுக்கு பயனுள்ள ஒன்றாகவும், ஆண்டவருடைய நாமத்துக்கு, ஆண்டவருக்கு பிரியமான ஒன்றாகவும் வாழ்ந்து காட்டத்தக்கதாக இந்த லெந்து காலத்தை மிக ஆசீர்வாதமாக அருமையாக வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.